திருப்பத்தூர் மாவட்டம் நற்றம்பள்ளி அடுத்த கொத்தூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் சின்னத்தம்பி மகன் முகிலன். இவர் திருப்பத்தூரில் உள்ள அரசு நிதியுதவி பெறும் பள்ளியில் பயின்றார். மாணவர் விடுதியில் தங்கி பதினோராம் வகுப்பு படித்து வந்தவர். இந்த நிலையில் கடந்த ஒன்றாம் தேதி முகிலன் பள்ளிக்கு வரவில்லை என பெற்றோருக்கு தகவல் தெரிவித்தனர். இதனால் அதிர்ச்சி அடைந்த பெற்றோர் தனது மகன் காணவில்லை என்று திருப்பத்தூர் நகர காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். புகாரின் பேரில் கடந்த இரண்டு நாட்களாக போலீசார் தீவிரமாக தேடி வந்த நிலையில் அதே பள்ளியில் உள்ள மூடப்பட்டிருந்த கிணற்றில் இருந்த மாணவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். அவரது உடலை பிரேத பரிசோதனைக்காக மாவட்ட அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இச்சம்பவம் பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கிணற்றின் முகப்பு முழுவதும் இரும்பு கம்பியால் மூடப்பட்டிருக்கும் நிலையில் மாணவர் சடலம் கிணற்றில் இருந்தது எப்படி என உறவினர்கள் கேள்வி எழுப்பினர். தொடர்ந்து பள்ளியின் பாதிரியாரை கைது செய்து பள்ளிக்கு சீல் வைக்க வலியுறுத்தி அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இச்சம்பவம் குறித்து திருப்பத்தூர் நகர போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இது மட்டும் இல்லாம பெற்றோர்களும் அவங்களோட உறவினர்களும் நிறைய இடத்துல போராட்டம் பண்றாங்க. அந்த நிறைய இடத்துல பள்ளிக்கு சாதகமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போலீசாருங்க அவங்கள போராட்டம் பண்ண விடாம தடுக்கிறாங்க. எனக்கு என்னமோ இது இந்த சம்பவத்துல ஏதோ ஒரு பிரச்சனை நம்ம பள்ளி சைட்ல தான் இருக்கு, அதாவது நம்ம ஸ்கூல் சைட்ல தான் இருக்குன்னு எனக்கு தோணுது. இதை பத்தி உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.